தன்னில் ஒரு பெண் குழந்தை நமக்கு இல்லையே சொல்வேன் நம்பி மன்னா.
தைதை தன்னன் நன்னாதீனம் தன்னானே தனம் தானம் நன்னாதீனம் தன்னானே தானம் நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா.
தைத்தை பாவ வடந்ததை பாருங்கம்மா, நல்ல பச்சி வடந்ததை பாருங்கம்மா, பாவைக்கும் கீழாலே நம்ம அண்ணம்மார் குந்தி விளையாட்டை பாருங்கம்மா.
சைதார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா தானம் நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா.
தைத்தை கோவ வடந்ததை பாருங்கம்மா, நல்ல கொச்சி வடந்ததை பாருங்கம்மா, கோவைக்கும் கீழாலே நம்ம அண்ணம்மார் கும்மி விளையாட்டை பாருங்கம்மா.
ஏய் சைதார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தனம் தானம் நன்னாதீனம் தன்னானே தானம் நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா.
தைத்தை பச்சை மரத்தில தொட்டில் கட்டி உள்ள பாலகர் சாமிய வச்சாட்டி, பச்சை மரமே நொச்சி மணக்குது பாலகர் சாமிய நீ உறங்கு.
ஏய் எச்சி மரத்துல தொட்டில் கட்டி அந்த ஏலகர் சாமிய வச்சாட்டி, எச்சி மரமே நொச்சி மணக்குது ஏலகர் சாமிய கண் உறங்கு.
தைத்தை ஊரா ஊரா தோட்டத்திலே ஒருத்தம் போட்டானா வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்கார.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே தனம் தானன் நன்னாதீனம் தன்னானே தானம் நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா.
தைத்தை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி, ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி வந்து ஆனந்தமாய் கும்மி பாடுங்கடி.
ஏய் ஏய் சைதார் தன்னன் நன்னாதீனம் தன்னானே தனம் தானம் நன்னாதீனம் தன்னானே தானம் நன்னாதீனம் தன்னானே தானம் தானே நானே நானே நன்னா.
தைத்தை தன்னன்னாதீனம் தன்னானே தன்னம் தானன்னாதீனம் தன்னானே தானன்னாதீனம் தன்னானே தனம் தானன்னாதீனம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே தனம் தானம் நன்னாதீனம் தன்னானே தானம் நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா.
தாந்தை.
தைய தகதி மிதோம் தாதாதைய.